அஸ்ஸலாமு அலைக்கும். இது கீரை, பாலக்கு கீரை. பாலக்கு கீரை குழம்பு வைக்கிறது எப்படிங்கிறத பார்க்குறோம். தேவையானது தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா. இதுதான் இதுக்கு தேவையான வெஜிடபிள். பச்சை பயிறு, பைத்தம்பருப்புன்னு சொல்கிறது. இது வெந்துக்கிட்டு இருக்குது, தண்ணியில் வேக போட்டுருக்கோம். இது எப்படி எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம அடுத்தது சொல்கிறோம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் அழகாக வெட்டி வச்சுருக்கிறோம். இது அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கிற பருப்பில் கொட்டி விட்டுருக்கோம். ஓரளவுக்கு அழகாக பருப்பு ரெடி ஆகிட்டு வெந்துருச்சு. இந்த டயத்தில் மசாலா போடுவோம். என்னென்ன மசாலா போடுறோன்னு காமிக்கிறோம் பாருங்க. மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் 1.5 ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன். இதுக்கு மெயினாக பெருஞ்சீரகத்தூள், இதுதான் டேஸ்ட்டு கிடைக்கும். இது போடணும். இது நான்கு வகையான தூளை போட்டு அடுத்தது மல்லித்தூள், கலந்த தூள். இந்த பருப்பு சாம்பாருக்கெல்லாம் வந்து சும்மா கம்மியாக போட்டுக்க வேண்டியதுதான்.
வாங்க, எடுத்துட்டு வாங்க.
உப்பு தேவையான அளவு உப்பு போடணுங்க. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டுருக்கேன். தண்ணி ஊற்றி ஒரு எண்ணெயே இல்லாத ஒரு சாப்பாடுனா இதுதான். பாருங்க, ஆயிலே ஊற்றலை பாருங்க. இந்த பருப்பு வெந்து போனதுக்கப்புறம் அப்படியே இந்த பருப்பு அந்த மசாலா வாசனை போனதுக்கப்புறம் பருப்பு அதில் இறக்குறோம். ரொம்ப சிம்பிள் வைக்கிறது. அவ்வளோதான். இப்போ ரைட். போதும், போதும். தேங்காய் பால் எடுத்துக்க மாட்டேன்.
தேங்காய் பால் எடுத்துக்கணுமா?
இது கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் இந்த கீரை லைட்டாக 10 நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி தாளிப்பு முறையை கடைசியாக சொல்லியிருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். தேங்காய் பால் ஊற்றியாச்சு.
இந்த சோம்பு தூள் தான் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தாளித்து இதில் ஊற்றி விட்டாச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கீரை, அருமையான கீரை குழம்பு ரெடி.